ஹாய் ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலேசியரில் தாங்க. மலேசியரில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதிரேசன் இருந்துட்டு இந்தம்மா இந்த டப்பா வந்து பத்திரமா வந்து வை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லி கொடுக்குறாங்க. என்னப்பா இது, யார் வந்து கொடுத்தது, எதுக்காக வந்து கொடுக்குறீங்க, என்கிட்ட அதுவும் வந்து பத்திரமா வையின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறீங்களே, நீங்களே வந்து பத்திரமா வந்து வச்சுக்கலாம்ல, அதுவும் வந்து என்ன வந்து என்கிட்ட வந்து கொடுக்குறதுல வந்து காரணம் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு அது ஒன்றும் இல்லைம்மா, இது வந்து அந்த சாமியார் வந்து கொடுத்தது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா வந்து நம்ம ரேணுகாவுக்கு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாலில் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து கொடுத்தா அவளுக்கு வந்து மனநிலை வந்து சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம சாமியார் வந்து சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிகிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம கதிரேசன் இருந்துட்டு என்னது இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா அவளுக்கு வந்து மனநிலை வந்து சரியாயிடுமா, அவள் வந்து எங்கே மனநிலை வந்து சரியில்லாமல் இருக்கா, அவள் வந்து எல்லாரையுமே வந்து பைத்தியக்காரியாக வந்து பண்ணிகிட்டு இருக்கா, அவள் பைத்தியக்காரின்னு சொல்லிட்டு வந்து இந்த வீட்டில் வந்து நிறைய பேர் வந்து சுற்றிட்டு இருக்காங்க, ஆனால் அவள் தான் வந்து எல்லாருமே வந்து பைத்தியக்காரியாக வந்து மாற்றிட்டு இருக்கா அப்படின்றது வந்து இவங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்குது. என்னங்க பண்ணுறது, ஒன்றும் வந்து பண்ணுறதுக்கு இல்லை. சரி இப்படியே ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சரி ஓகேப்பா நான் இதை வந்து பத்திரமா வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கி வந்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கதிரேசனும் வந்து இதில் வந்து எதனா ஒரு கோக்குமாக்கு வேலை இது பண்ணுறதுக்காக வந்து இதை வந்து மல்லிக்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்களா அப்படின்ற ஒரு டவுட்டுமே வந்து உண்டாகுதுங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சட்டானா வந்து மல்லியை வந்து எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு வந்து துரத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலேயும் வந்து இருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் கூட வந்து என் மாப்பிள்ளை இருக்கார், என் பொண்ணு இருக்குது, இப்போ வந்து என்ன தேவையில்லாமல் வந்து சென்டரில் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து போலி ரேணுகாவுடைய அப்பா கதிரேசன் சொட்டத்தலையை வந்து எப்படியுமே வந்து வெளியே அனுப்புறதுக்கான ஒரு முயற்சியும் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே வந்து நிறையவே வந்திருக்கு. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரேணுகாவை வந்து பார்த்திங்கன்னா வெளியே அனுப்புறதுக்கோ இல்லை வந்து வேறு எங்கேயாச்சும் போய் கொண்டு போய் விடுறதுக்கோ வந்து விஜய்க்கு வந்து மனசு கிடையாது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் வந்து நம்ம பொண்ணு மேலேயும் வந்து பாசமாக தான் இருக்கார். ஸோ அதனால் வந்து மல்லியை வந்து நம்ம எப்படியாச்சும் வந்து ஒரு திருட்டு பட்டம் கட்டியோ இல்லை வந்து வேறு ஏதாச்சும் ஒன்று பண்ணியோ வந்து இந்த மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திட்டோன்னா கண்டிப்பாக வந்து நம்ம பொண்ணோட வந்து நம்ம மாப்பிள்ளை வந்து ஐக்கியமாயிடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு நோக்கத்தில் வந்து நம்ம கதிரேசன் வந்து இந்த மாதிரியும் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாய் நிறைய வந்து பொண்ணு பொண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம மல்லியுமே வந்து அப்பா அப்பான்னு சொல்லிட்டு வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னைக்கு வந்து அவர் வந்து ஆப்பு வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து யூகிக்கவே வந்து முடியாது. அது இல்லாமல் கதிரேசா உனக்கு வந்து இன்னொரு பக்கத்தில் வந்து ஆப்பு வைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஆப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதிர யார் வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து உன் பொண்ணால் தான் வந்து நீ வந்து கெட்டுறதே, உங்கள் பொண்ணுங்களால் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்ணு வந்து இருக்கா அப்படின்ற இதில் வந்து நீ வந்து தாட்டில் வந்து இப்படி வந்து கிளம்பிகிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னா நிஷா வந்து விட்டுட்டு வந்து வந்தது வந்து நீ மிகப்பெரிய வந்து ஒரு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து என்றைக்கு வந்து புரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு நிஷா வந்து அக்கா போனதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம தான் வந்து பார்த்துப்போம், இதுக்கப்புறம் வந்து நம்ம தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து சோறை போட்டுக்கிட்டு ட்ரிங்க்கு என்னது சரக்கை கொடுத்துக்கிட்டு அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து கொடுத்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தா நிஷா இருந்துட்டு எல்லாமே வந்து நம்ம கையில் தான் வந்து ஒப்படைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து மொத்தமாக வந்து நீ வந்து தூக்கி வந்து எல்லாருக்கும் யாருக்கும் வந்து தரமாட்டேன், என் பொண்ணு வந்து வந்துட்டா ரிட்டனு, ஸோ அதனால் வந்து எல்லாமே வந்து நிர்வாகம் எல்லாமே வந்து அவள் தான் வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்டில் வந்து நீ வந்து போலி ரேணுகா கிட்ட வந்து கொடுத்துருவியோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷாவுக்கு வந்து பயம் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்தவ செத்து பொழைச்சி இப்போ வந்திருக்கா, இதுக்கு முன்னாடி வந்து நான் தானே வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு இருந்தேன், அவருக்கு வந்து அந்த நன்றி விசுவாசம் வந்து இல்லாமல் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷாவுக்கு வந்து பயங்கர கடுப்பு. ஸோ இதை வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி கூட வந்து கூட்டணி வந்து வச்சுட்டாங்க நிஷா இருந்துட்டு. அது இல்லாமல் இந்த ப்ராஜெக்ட்டும் வந்து இந்த ப்ராஜெக்ட் விஷயமா வந்து மேனேஜரை வந்து பார்த்து பேசியாச்சு. அதுக்கப்புறம் மேனேஜரும் வந்து காசுக்கு வந்து வேலைக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து மாட்டினாலே வந்து கண்டிப்பாக வந்து அவர் உங்கள் வந்து வேலைக்கு வந்து போய் தான் ஆகணும். இல்லை நீ வந்து காசுக்கு வந்து வேலை போக மாட்டியா, அப்போ உன் வீட்டில் இருக்கிறவங்கள யாராச்சும் வந்து ஒருத்தரை வந்து தூக்குங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கடத்த போகிறாங்க. ஸோ கடத்திட்டாங்கன்னா வந்து என்ன ஆக போகுது, கண்டிப்பாக வந்து மொத்தமாக வந்து டோட்டலாகவே வந்து அந்த ப்ராஜெக்டை வந்து நான் வந்து உங்கள் கையில் வந்து கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து நம்ம கோட் பண்ணதோடு வந்து நீங்கள் கோட் பண்ணதோடு வந்து இந்த அளவுக்கு வந்து காஸ்ட் வந்து கம்மியாக வந்து பண்ணியிருப்பார் இவர் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மேனேஜருமே வந்து சொல்லியிருப்பாங்க. சரி ஓகே, இந்த அளவுக்கு வந்து இந்த ஆள் மண்டியில் வந்து மூளை இருக்கா, என்னங்க பண்ணுறது, இவன் மண்டியில் வந்து இவ்வளோ வந்து மூளை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கலையே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம யார் நிஷாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்க எல்லாருமே வந்து முழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. சரி ஓகே, இப்படி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கதிரேசன் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த டப்பாயை வந்து கொடுத்துட்டு மல்லிக்கிட்ட வந்து பேசிட்டு இதை பத்திரமா வைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்து வராரு. இந்த கேப்பில் வந்து டப்பா வந்து கொடுக்குற கேப்பில் வந்து நம்ம மனோகர் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு, வீட்டுக்குள்ளேயே வந்து சரக்கு அடிக்கிறதுக்கு வந்து வந்துடுறாருங்க. என்னது குடிப்பழக்கம் உடல் நலத்தை கிழக்கும், குடிப்பழக்கம் நாட்டை கெடுக்கும் அப்படின்ற ஒரு வசனமும் வந்து போட்டுடுறாங்க. அதையும் வந்து காட்டிடுறாங்க. இவங்களே வந்து காட்டிடுவாங்களாம், இவங்களே வந்து அந்த தப்பையும் வந்து பண்ணுவாங்களாம். எதுக்காக வந்து இந்த தப்பை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. நம்ம கதிரேசன் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் கலர் பாட்டிலும் ஒரு க்ரீன் கலர் பாட்டிலும் வந்து தூக்கிட்டு அது என்ன பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சரியாக வந்து சொல்ல தெரிலனா கூட வந்து என்ன வந்து திட்டுவீங்க. நான் வந்து குடிக்கிற பையன் கிடையாது. ஆனால் அந்த பாட்டில் வந்து என்ன அப்படின்றது வந்து நமக்கு வந்து தெரியும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷேப்பில் இருந்தால் வந்து கண்டிப்பாக வந்து பீர் பாட்டிலாக தான் வந்து இருக்கும். நிறையவே வந்து பார்த்துருப்போம் நம்ம வந்து படத்தில், சினிமாவில் பீர் பாட்டில் வந்து அந்த மாதிரி தான் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பீர் பாட்டிலில் ரெண்டுத்தையும் வந்து தூக்கிக்கிட்டு அப்படியே மச்சி நான் வாங்கிட்டேன் மச்சி அப்படின்ற மாதிரி வந்து வந்துட்டுருக்காரு நம்ம மனோகர் இருந்துட்டு. சரி ஓகே, அதை வந்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஒரு புடி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைட் டிஷ் வந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதிரேசன் இருந்துட்டு என்னடா இது காண்டவனே வந்து எனக்கு வந்து பார்த்து அமைச்சிருக்கானா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கதிரேசனும் வந்து அதை வந்து எடுத்துக்கிறாரு. அவரும் வந்து ஒரு பக்கம் குடிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாருன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன அவங்களுக்குள்ளே வந்து தில்லுமுள்ளு வந்து நடக்க போகுது, ஒரு காமெடி வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.